காலபுருஷனுக்கு பாக்கியம், தந்தை, மதிப்பு, மரியாதை, வணக்கம், வாழ்த்துக்கள் அத்தனைக்கும் சொந்தக்காரர் தனுசு. நேர்மை, நீதி, தவறாண்மை, நேரம் தவறாண்மை. பாருங்க, அட்டண்டன்ஸ் கொடுக்கறதில்ல யார் பாருங்க, ஏழு ஐம்பதா எட்டு மணிக்கு இருக்கணுமா, அவர் ஏழு ஐம்பதுக்கு இருப்பார். யாரு? துலாமும் தனுசும். இந்த ரிஷபம் மகரம்லாம் எட்டு ஐம்பது, எட்டு ஐம்பது ஆயிடுச்சா பரவாயில்ல, ஆ எட்டு மணிக்கு பண்ணால் எட்டு அஞ்சுக்கு போயிரும்ல அப்படின்னு நினைக்குங்க, அப்படி நினைக்குங்க. இந்த மேசம் தனுசு சிம்மம்லாம் பாருங்க, ஏழு ஐம்பதுக்கெல்லாம் அங்கே நிற்கும், ஏழு ஐம்பதுக்கெல்லாம் அங்கே நிற்கும். ஏன் அதை நம்ம சொல்றோம் அப்படி? அதுக்கு உரியவங்க, அதுக்கு உரியவங்க. கடல் நீர் உப்பு தான் கரைக்கும், ஆற்று நீர் மணல் கலந்து தான் போகும், வேம்பு கசக்கத்தான் செய்யும், கரும்பு இனிக்கத்தான் செய்யும். இது இறைவன் கொடுத்த விதி, இது இறைவன் நமக்கு கொடுத்த கிஃப்ட். இதெல்லாம் நாலாம் கிளாஸ்ல பத்து திருக்குறள் தான் படிக்கணும். பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு நூத்தி எட்டு திருக்குறள் படிக்க வேண்டாமா? திருக்குறள் மட்டுமா படிக்கணும்? பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது யோகா கிளாஸ் முதற்கொண்டு படிக்கணும், கம்பு சுத்தணும், டான்ஸ் போடணும், எல்லாம் பண்றோம். அதே போல அப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு பன்னெண்டு விளக்கு வைங்க. ஏன்னா பன்னெண்டுங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான நம்பர். பன்னெண்டை கூட்டினாலும் மூணு தான், மூன்று விளக்குனாலும் மூணு தான், கரெக்டுங்களா? இருந்தாலும் பன்னெண்டு விளக்கு வைங்க. ஒரு வாழையிலே போடுங்க, நல்லா அந்த குருவினுடைய அந்த சுண்டல், வெண் சுண்டலை பரப்புங்க. வெண் சுண்டலை பரப்பிட்டு நல்லா வெத்தலை வைங்க, வெத்தலை வைங்க நல்லா பதினொன்று பன்னெண்டு வெத்தலை வச்சுட்டு பதினொன்று பதினொன்று பன்னெண்டு வெத்தலை வைங்க. நல்லா வலம்புரிச்சங்க வைங்க, இடம்புரிச்சங்க வச்சிருக்கிற வலம்புரிச்சங்க வைங்க. இதில் முக்கியமாக இடம்புரிச்சங்கு வைக்கிறது வலம்புரிச்சங்கு வைக்கிறது வந்து மிதுன ராசிக்காரவங்களுக்கு மிதுனம், கன்னி, கும்பம், மகரம் இது ரொம்ப முக்கியம். கடகம் கூட கொஞ்சம் பரவாயில்லை, ஆனால் கும்பம், மீனம், மகரம் வந்து ரொம்ப முக்கியம். கடகம், மகரம், கும்பம், மீனம்.
அப்போ விருச்சகம் தனுஷு. அப்போ தனுசுக்கு அப்போ நம்ம விருச்சகத்துக்கு வெண்பொங்கல் தான் நெய்வேத்தியம்லாம் அதே தான். அப்போ நம்ம தனுசுக்கு வந்துட்டோம். அப்போ தனுசுக்கு கரெக்டாக பன்னெண்டு வாழையில போடுங்க, சுண்டலை பரப்புங்க, அது மேலே வெற்றிலை வைங்க, அது மேலே வலம்புரிச்சங்கு இடம்புரிச்சங்கு பதினொன்று வைங்க, வலம்புரிச்சங்கு நடுங்க வைங்க, தீர்த்தத்தை ஊற்றுங்க. குரு பாராயண குருனுடைய மந்திரங்கள் ஏகப்பட்ட குரு பிரீத்தி மந்திரங்கள் இருக்குது, எல்லாத்தையும் நல்லா செய்யுங்க. குறிப்பாக தயிர் இனிப்புகள், தயிர் இனிப்பு சம்பந்தப்பட்டது நெய்வேத்தியம் வைங்க. குழந்தைகளை கூப்பிடுங்க, குழந்தைகளுக்கு கொடுங்க, அன்னதானம் கொடுங்க, கல்விதானம் கொடுங்க, வஸ்திரதானம் கொடுங்க. எல்லாத்தையும் கொடுத்து அந்த பூஜையை காலையில் ஆறு டு ஏழு குரு மட்டும் அன்னைக்கு ஒரு ஆறு ஒரு பத்து பத்து நிமிஷம் செய்யுங்க, பதின ஒரு பத்து நிமிஷம் கூட செய்யுங்க. அப்படி செஞ்சோமானால் நிச்சயமாக தனுசு ராசிக்கு ஏற்கனவே இப்போ குரு பலம் இருக்குது. இப்போத்தான் ஒன்பதாவது பார்வையில பார்த்துட்டு இருக்காரு உங்க ராசிநாதன், உங்க வீட்டை பார்த்துட்டு இருக்காரு. தனுசு ராசிக்காரு உங்க வீ உங்க வீட்டை தான் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அடுத்து உங்க ராசிக்கு எங்க போயிறாரு? ஆறுக்கு போயிடுறாரு. அப்ப ஆறு உங்க ராசிக்கு ஆறு போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அப்ப நீங்க கவனமாக செய்யுங்கள். தசாபத்தியை பார்த்துக்கோங்க, தசாபத்தியை பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. அப்படி செஞ்சுட்டு வந்தா நிச்சயமாக இந்த பா நாற்பத்தெட்டு நாள் குரு பயிற்சி மிக மிக ஒரு சகாப்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. தனுசு முக்கியமான கோயில் குருவாயூர். தனுசுக்கும் மீனத்துக்கும் குருவாயூர் போங்க. தனுசுக்கும் மீனத்துக்கும் குருவாயூர் போங்க கண்டிப்பா. குருவாயூர், குருவாயூர். ஆக ஆலங்குடி, விருச்சகம், கோவிந்தவாடி, அரக்கோணம் பக்கத்துல இருக்கு பார்த்தீங்களா? கோவிந்தவாடி, அரக்கோணம் பக்கத்துல கோவிந்தவாடி. அப்ப மிதுனத்துக்கு தென்குடி திட்டை, கன்னிக்கு தென்குடி திட்டை. ரைட்டுங்களா? ரைட்டு. இப்ப தனுசுக்கு கண்டிப்பாக அடுத்து ஆறாம் உங்க ராசிக்கு ஆறுல மறைகிறாரு. மறையும் போது அப்ப இப்ப சிக்கனமா வச்சுக்கிறணும். இப்ப நீங்க சிக்கனமா வச்சுக்கிறல அப்புறம் சிக்கலாகி போயிடும். தயவு செய்து நல்லா சிக்கனமா வச்சுக்கோங்க. வேலையை பிடிச்ச வேலையை நல்லா பாருங்க. வேலையை பிடிச்ச வேலையை பாருங்க. திருமணத்துக்கு வேண்டிய தடையெல்லாம் நீங்குது. எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணுங்க. ஒட்டு மொத்தத்தில் பன்னெண்டு ராசியில இப்போ மிதுனத்துக்கு விட இப்போ தனுசுக்கு தான் நம்பர் ஒன்றில் இருக்கார்.